ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. இந்த விசுவாசு வருஷம் தை மாதம் வருகின்ற சப்தமி திருநாளில் 7 விதமான மங்கை ஸ்தலம் என்கின்ற பூலோகத்திலே தேவாதி தேவர்கள், சப்த மாதர்கள், சப்த கன்னிகைகள், சப்த ரிஷிகள் இப்படி பல கோடி மகான்களுடன் வந்து வழிபடுகின்ற சூரிய பகவான் தனது ரதத்தை தென்கிழக்கிலிருந்து வடகிழக்கிற்கு திருப்புகின்ற ரதமானது ஒரே சக்கரம் கொண்ட தேர். ரதம் என்றால் 4 சக்கரம் கிடையாது. ஒரே சக்கரத்தை தனது வடக்கு பாகத்தில் நோக்கி தனது குதிரைகளை பூட்டி வலம் வருகின்ற நல்ல நாளே சப்த திதி. அதுதான் ரதம் என்கின்ற தேரை மாற்றி செல்கின்ற அற்புதமான நல்ல நாள். எத்தனையோ தாய்மார்கள் தங்களது குழந்தைகள் வெளிநாட்டிலே, வெளியூரிலே, அதாவது விடுதி ஹாஸ்டலில் தங்கி படிக்கின்ற பெண் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், உயர்கல்வி படிக்க வேண்டும், பிறகு நல்ல வேலை கிடைத்து நல்ல திருமணம் நடைபெற வேண்டும். ஜாதகத்திலே எந்த கோளாறுகள் எந்த இருந்தாலும், எந்த தோஷங்கள் இருந்தாலும் நீக்கப்பட்டு அவைகள் இப்பொழுதே சரிப்படுத்தப்பட்டு அதற்கான தீர்வுகள் பரிகாரங்கள் ஏற்பட்டு ஒரே நாளில் 7 ஆலயங்களையும் தரிசனம் செய்து நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு அன்றே நல்ல பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக புனித யாத்திரை என்று ஒரே நாளில் காலை 7 மணிக்கு திருச்சிராப்பள்ளி திருச்சியிலிருந்து ஆரம்பித்து மாலை 7 மணிக்குள்ளே முடித்து ஒரே நாளிலே 7 கோயில்களும் மேலும் அருகருகில் உள்ள முக்கியமான ஆலயங்களையும் வழிபட்டு வயிறார நல்ல சுவையான உணவுகளுடன் பாதுகாப்பாக அழைத்து செல்வதற்கு நமது ஆன்மீக நட்பு என்கின்ற நமது அகஸ்திய விஜயத்தை பின்பற்றி செயல்படுகின்ற முதல் யாத்திரையானது மிக மிக வெற்றிகரமாக நடந்தது என்று அடியார்களெல்லாம் மிக சந்தோஷப்பட்டார்கள். மிக குறைந்த செலவிலே நிறைந்த வசதி கொண்டு அற்புதமான ஒரு சந்தோஷத்தை உடனடியாக கொடுக்கின்ற நல்ல நாள் ரத சப்தமியை கண்டிப்பாக விடாதீர்கள். அடுத்த வருடம் வருகின்ற ரத சப்தமி எப்படி என்று நமக்கு தெரியுமா? இந்த வருடம் இப்பொழுது போட்ட விதையானது முளைக்க வேண்டாமா? புதிதாக பள்ளியில் சேர்ந்த, கல்லூரியில் சேர்ந்த, விடுதியில் தனியாக தனி ஊரிலே தாய் தந்தையர்களை விட்டு படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஒரு தைரியம் வேண்டாமா? எத்தனையோ வஞ்சகர்கள், கொடியவர்கள் இவர்களுடைய வலையில் சிக்கி கொள்ளாமல் இருப்பதற்கும் நடந்ததையே எண்ணி மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ திருமணமான பெண்கள் குழந்தைகளை பெற்றுக்கூட கணவன் சரிவல்லையே, யார் பேச்சையே கேட்கின்றானே, அவன் சரிப்பட வேண்டுமே, சரியாக வழிவர வேண்டுமே என்று வேண்டிக் கொண்டு இருப்பவர்களுக்கெல்லாம் வெற்றி முகமாக நமக்கு சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் கொடுத்த இந்த 7 மங்கைகளிலும் குறிப்பாக ஒரே இடத்திலே, அதாவது பாபநாசம், தஞ்சாவூர் பாபநாசம் ராஜகிரி ஐயம்பேட்டை அருகில் சில பெருமாள் ஆலயமும் சேர்ந்து வருகின்றது. ஒரே நாளில் தரிசனம் செய்து உங்களது புனித யாத்திரையை நீங்கள் பூர்த்தி செய்வீர்களானால் வாழ்க்கையிலே எந்த விதமான சோதனை வந்தாலும் அதில் வெற்றி முன்பாகவே வந்து சேர்ந்துவிடும். சோதனை செய்கின்றவர்கள் அவர்கள் தோல்வி அடைவார்கள். அப்படிப்பட்ட நல்ல நாள்தான் நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். ஆனாலும் உங்களது தேதி, காலண்டர், பஞ்சாங்கத்தை எல்லாம் குறித்து கொண்டு திரு நவநீதம் என்கின்ற அவருடைய செல்போன் நம்பர், தொலைபேசி நம்பர் எல்லாம் கொடுக்கின்றேன். அவரிடம் கேட்டு நீங்கள் தேவையான முன்பணம் செலுத்தி பதிவு செய்து கொண்டு மிகவும் குறைந்த அளவுக்குத்தான் அடியார்களை ஏற்றி செல்கின்றார்கள். பல பஸ்ஸெல்லாம் கிடையாது. ஒரே நாள் யாத்திரை என்பதை பூர்த்தியாக சந்தோஷமாக மன நிறைவாக சோர்வு இல்லாமல் களைப்பில்லாமல் நல்ல சுவையான உணவு காலை மதியம் மாலை என்று கொடுத்து உங்களை எந்த இடத்தில் வந்து நீங்கள் வண்டியில் ஏறுகின்றீர்களோ அதே இடத்தில் மேலும் விருப்பப்பட்ட இடத்திலே உங்களை இறக்கிவிட்டு சந்தோஷமாக பிரசாதங்களுடன் உங்களை அனுப்பி வைக்க காத்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுதே நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். மிகவும் அரிதான ஒரு பல பேர் அதை புக் செய்து விட்டார்கள். இருந்தாலும் நமது அடியார்களுக்கு தெரிய வேண்டாமா? நமது வாத்தியார் சொன்ன சப்தமங்கை ஸ்தலமானது உதாரணமாக அரிமங்கை, புள்ளமங்கை, சக்கரமங்கை, இப்படி எத்தனையோ 7 மங்கை ஸ்தலங்களில் ஒரே நாளில் வழிபடும் பொழுது உங்களுக்கு 7 மங்கை தரிசனமும் மற்றும் சூரிய மேடு என்கின்ற இடத்தை தரிசனம் செய்யும் பொழுது சூரிய பகவான் உங்களுக்கு அருகிலே இருந்து உதவி செய்வார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் ஐயமும் வேண்டாம். இப்பொழுதே உங்களது பயணத்தை நீங்கள் தீர்மானித்து அவரை தொடர்பு கொண்டு முன்பணமாக செலுத்தி உங்களது இருக்கையை பதிவு செய்து கொள்ள வேண்டும். காரணம், அடுத்த தட்சிணாயன ரதசப்தமிக்கு இந்த பயணம் கிடையாது. ஆகையினால் எதிர்வரும் காலமானது மிகவும் சவாலாக அமைய இருப்பதால் குறிப்பாக பள்ளி மாணவர்கள், மாணவிகள், கல்லூரி மாணவிகள் இவர்களெல்லாம் பல எதிர்வினை சக்திகள் எத்தனையோ அயோக்கியர்களின் கையில் மாட்டாமல் இருப்பதற்கு இப்பொழுதே நீங்கள் துணிந்து செயல்படுங்கள். குழந்தைகள் வரவில்லை என்றாலும் பெற்றோர்கள் அதில் ஈடுபடலாம். அப்படியும் யாரும் வர முடியாத ஒரு தூரத்தில் இருந்தால் அந்தந்த எந்தெந்த ஆலயங்களுக்கு எண்ணெய், திருநூல், வஸ்திரம் அனுப்ப முடியுமோ இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் செய்தால் அவர்கள் அந்த இடத்தில் செய்து அதற்கான ரசீதும் பெற்று உங்களுக்கு அனுப்புவார். இதில் எந்த விதமான ஐயமும் சந்தேகமும் வேண்டாம். ஆனால் நீங்கள் நேரடியாக வரும்பொழுது அதனுடைய மகிழ்ச்சி, குறைவற்ற சந்தோஷம் ஏற்படும் என்பதில் கொஞ்சம் கூட பயமோ ஐயமோ கவலையோ இல்லை என்பது உறுதி.
சப்தமி திதியில் சப்த மாதர்கள் வழிபாடு செய்த 7 சிவாலயங்களை ஒரே நாளில் தரிசனம் செய்து 7 நெய் தீபம் ஏற்றி யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களோட 7 ஏழு ஜென்ம பாவ தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி சித்தர்களோட கூற்றாக காணப்படுது. வருகின்ற 25.01.2026 ரதசப்தமி நாள் வரக்கூடிய நன்னாளில் இந்த சப்தமங்கை தலங்கள் ஏழையும் Meena Vaishnavi Devi Tours ன் இரண்டாவது ஆன்மீக யாத்திரையாக நாம் வந்து தரிசனம் செய்ய இருக்கின்றோம். திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து 25.01.2026 காலை 6 மணிக்கு இந்த யாத்திரை வந்து தொடங்கும். அன்றைய தினம் ரத சப்தமி அப்படிங்கிறதுனால சூரியமேடு தலத்தையும் வந்து தரிசனம் செய்கிறோம். சப்தமி திதி அப்படிங்கிறதுனால சப்த மாதர்கள் வழிபாடு செய்த சப்தமங்கை தலங்கள் ஆகிய தலங்களை வந்து தரிசனம் செய்கிறோம். ஒரு நாள் யாத்திரைக்கான கட்டணம் Rs.2000. கட்டணத்தில் அடங்குவை வந்து பார்த்தோம் அப்படின்னா சுற்றி பார்க்க வேன் வசதி, காலை உணவு, மதிய உணவு, மாலை தேநீர் அல்லது காஃபி வழங்கப்படும். இந்த யாத்திரையில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் 9655896987 அப்படிங்கிற ஜிபே எண்ணில் யாத்திரைக்கான கட்டணம் 2000 ரூபாய் செலுத்தி இந்த ஆன்மீக யாத்திரையில் வந்து கலந்து கொள்ளலாம்.
எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.